அன்றைக்கு பாருங்க, தேவன் மோசேயை அழைத்து ஒரு 6 பட்டணங்களை அமைக்கும்படி சொன்னார். அந்த 6 பட்டணங்களுக்கும் அடைக்கல பட்டணம் என்று பெயர். அந்த அடைக்கல பட்டணத்துக்குள்ளே யாதொருவன் ஒருவனை தற்செயலாய் அல்லது கைப்பிசகாய் கொலை செய்து விட்டால் அந்த பட்டணத்துக்குள்ளே அவன் ஓடி வர முடியும். அந்த நாட்களிலே கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல், கொலைக்கு கொலை என்கிற சட்டம் இருந்த பொழுதும் ஒரு தேவ கிருபை இருந்தது. அந்த பட்டணத்துக்குள்ளே இந்த கொலையாளி ஓடி வருகிற பொழுது கொலை செய்யப்பட்டவனுடைய ஆட்கள் அவனை கொலை செய்யும்படி துரத்தி கொண்டே வந்தாலும் இவன் இந்த அடைக்கல பட்டணத்துக்குள்ளே ஓடி வந்து விட்டால் ஆசாரியர்கள் இவனை பொறுப்பெடுத்து விடுவார்கள். அங்கே தேவனால் பரிசுத்த தைலத்தினாலே அபிஷேகம் பண்ணப்பட்ட ஆசாரியர்கள் இருந்தார்கள். அங்கே அவனை அவர்கள் பொறுப்பெடுத்து சரியாய் நியாயம் விசாரித்து அவனுக்கு நீதி வழங்குவார்கள். கொலைக்கு கொலை என்கிற சட்டம் இருந்த பொழுதும் அங்கே ஒரு பாதுகாக்கப்படுகிற ஒரு அடைக்கல பட்டணம் இருந்தது. அங்கே பாதுகாப்பும் மன்னிப்பும் நீதியும் இருந்தது. பிரியமானவர்களே, எனக்கு பிரியமானவர்களே, அந்த நேரத்திலே அந்த கொலையாளி அவர்களுடைய கையிலே அகப்படாமல் தன் உயிரை தப்பித்துக் கொள்ள இந்த அடைக்கல பட்டணத்துக்குள்ளே ஓடி வருவான். இந்த அடைக்கல பட்டணம் அவனுக்காய் திறந்திருந்தது. பிரியமானவர்களே, எனக்கு பிரியமானவர்களே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரை பார்த்து நான் சொல்லுகிறேன், இன்றைக்கு உங்களுக்காய் ஒரு அடைக்கல பட்டணம் திறந்திருக்கிறது. இன்றைக்கு பாவத்தின் நிமித்தமாய் உங்களுக்கு பின்தொடர்ந்து வருகிற வியாதிகள், கஷ்டங்கள், பிரச்சனைகளை ஒன்றின் பின்னாய் உங்களுடைய வாழ்க்கையில கொண்டு வந்து உங்களுக்கு பின்தொடர்ந்து உங்களை அழிக்க நினைத்துக் கொண்டிருக்கிற, உங்களுக்கு பின்தொடர்ந்து ஓடி வருகிற பிசாசுடைய திட்டங்களை முறியடித்து உங்களை பாதுகாப்பதற்கு, உங்களை மன்னிப்பதற்கு, உங்களை விடுதலை ஆக்குவதற்கு, உங்களுடைய வாழ்க்கையிலே கிருபையும் நீதியையும் கொடுப்பதற்கு உங்களுக்காய் ஒரு அடைக்கல பட்டணம் திறந்திருக்கிறது. அதுதான் இயேசு என்கிற ஒரு அடைக்கல பட்டணம். 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாய் உங்களுக்காய் அமைக்கப்பட்ட ஒரு பட்டணம் திறந்திருக்கிறது. உன் பாவத்தை மன்னிக்க அவர் விரும்புகிறார். உன் சாபத்தை நீக்க விரும்புகிறார். உன் வியாதியை நீக்க விரும்புகிறார். உனக்காகவே அந்த பட்டணத்தை இன்றைக்கு இயேசு திறந்திருக்கிறார். இயேசுவிடத்திலே வருவாயா இருந்தால், தெரிந்தோ தெரியாமலோ இன்றைக்கு பாவத்திலே அகப்பட்டிருக்கலாம். அந்த இயேசு என்கிற அடைக்கல பட்டணத்துக்குள்ளே வருகிற பொழுது அந்த இயேசு உன்னை விடுதலை ஆக்கி மன்னித்து தன்னுடைய ரத்தத்தினால் கழுவி உன்னை நித்திய ரட்சிப்பை உன்னுடைய வாழ்க்கையிலே கொடுப்பார். பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்களுக்காய் அந்த அடைக்கல பட்டணத்தின் கதவு திறந்திருக்கிறது. உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற மரணம், வியாதி, பிரச்சனைகளை எல்லாவற்றையும் காப்பாற்றுவதற்கு தம்முடைய ஒரே பேரான குமாரனை இயேசுவை இந்த பூமிக்கு அனுப்பி விடுதலை தரும்படிக்கு, ஜீவன் தப்புவதற்கு உனக்காய் இயேசு என்கிற ஒரு அடைக்கல பட்டணம் திறந்திருக்கிறது. தாமதிக்காமல் உன்னை அழிக்க உன் பின்தொடர்ந்து வருகிற சத்துருடைய திட்டங்களை முறியடிப்பதற்கு சீக்கிரமாய் இந்த இயேசு என்கிற அடைக்கல பட்டணத்துக்குள்ளே வருவாயா இருந்தால் அந்த இயேசு உன்னை ஏற்றுக்கொண்டு உனக்கு நித்திய ரட்சிப்பை வழங்குவார். பிரியமானவர்களே.